தேவர் ஜெயந்தி வரும், நம்ம எல்லாருக்கும் தெரியும். நியூஸ்ல என்னெல்லாம் காமிப்பாங்க, தேவர் மக்கள் வந்து ரவுடிசம் பண்ணிக்கிட்டு அலப்பறை கூட்டிட்டு வரதெல்லாம் எல்லா நியூஸ்லயும் தவறாம காமிப்பாங்க. ஆனா மிக முக்கியமான உண்மைகளை அனைத்து செய்தி சேனல்களையும் காட்ட தவறுறாங்க. என்ன நடக்குதுன்னா, நரிக்குடி என்னும் ஊரில் தேவர் ஜெயந்தி அன்று என்ன பண்றாங்கன்னா, தேவேந்திர குல வேளாளர் மக்கள் நம் தேவர் ஐயாவுக்கு அவருடைய சிலைக்கு ஒவ்வொரு குடும்பமா செஞ்சு மாலையிட்டு எல்லாரும் சேர்ந்து பொங்கல் வச்சு தேவர் ஜெயந்தியை கொண்டாடுறாங்க. ஏன் எந்த மீடியாலும் இதுவரையும் யாரும் காட்டல? அது சோலை குடும்பம்னு ஒருத்தர் இருக்கார். அவர் என்ன சொல்றாருன்னா, எங்க ஊர்ல முத்துராமலிங்க தேவர் தேவர் ஜெயந்திக்கு தேவர் சிலை எங்க ஊர்ல இருக்கு, அவருக்கு வந்து நாங்க மாலை போட்டு பொங்கல் வச்சு தேவர் ஜெயந்தியை கொண்டாடுவோன்றார். அவர் ஊருக்கு போய் பார்த்தோம்னா அனைத்து தேவேந்திர குல வேளாளர் சமூக வீட்லயும் முத்துராமலிங்க தேவர் படம் இருக்கு. இது எந்த செய்தி சேனல்லாம் காமிச்சாங்களா? அப்ப இதுல இருந்து நமக்கு என்ன தெரிய வருது? தேவர் தேவேந்திர குல சண்டையே கிடையாது. ராமநாதபுரத்துல வர தேவர் ஜெயந்திக்குள்ள நம் தமிழ் குடிகள் அனைவருமே ஒற்றுமையா சேர்ந்து முத்துராமலிங்க தேவருக்கு விழா எடுப்போம். தேவர் ஜெயந்திக்கு ஒன்னா போயிட்டு சிறப்பா செய்வோம். அதுக்கு முன்னாடி இமானுவேல் சேகரனார் படுகொலை, அந்த இன்வெஸ்டிகேஷனை ஐந்தாம் தமிழகம் கையில் எடுக்கும். அந்த விழியம் பாருங்க, அந்த விழியம் வெளியே வந்ததுக்கு அப்புறம் பாருங்க, பல கதறல் சத்தம் கேட்கும். ஏன்னா அந்த விழியத்துல அவ்வளவு பெரிய உண்மைகள் வரப்போகுது.